ஒரு நல்ல மேய்ப்பன் என்ன தெரியுங்களா பண்ணுவாரு? தன் ஆடுகளை மேய்க்கும் போது அந்த ஆட்டு தலையின் மேல எண்ணெயை ஊத்துவார். அதான் வசனம் சொல்லுது, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். ஏன் ஏன் எண்ணெய் ஊத்துறாரு? ஒரு ஒரு ஆட்டு தலையிலுமே எண்ணெய் வைப்பாங்க மேய்ப்பர்கள். ஆடு மேயும் போது பாம்பு இருக்குமா, அந்த பாம்புக்கு அந்த எண்ணெயோட வாடை பிடிக்காம போயிடும். ஆடு கிட்ட போனாலே அது தலையில இருக்கிற எண்ணெயின் வாசனையினால பாம்பு ஓடிடும், அப்ப கொத்தாது. ஆண்டவர் நம்ம மேல அந்த அபிஷேகத்தின் எண்ணெயை வைத்திருக்கிறார். என்னை உயிரோடு விழுங்கும்படியாய் அநேக சர்ப்பங்கள் சுத்தி திரியுது. இதெல்லாம் என்னை விழுங்காதபடி அந்த எண்ணெய் என்னை பாதுகாத்து கொண்டே இருக்கு. அந்த அபிஷேகம் என்னை பாதுகாத்தே கொண்டே இருக்கு.
கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.